வயிற்றிலிருந்து முருகப்பெருமான் பிறக்கவில்லை. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளாக பிளந்து இந்த உலகத்தையே ஆச்சரியத்துக்கு வைக்கும் அந்த சராசரத்திலே
என்ன ஒரு அகந்தையிலே அந்த கஜமுகாசுரன் தலையை ஆட்டிக்கொண்டு எப்படி வருகிறான் பாருங்கள். அந்த பாருங்கள், அவனுடைய முகத்தை, தன்னுடைய ஆணவத்தின் அந்த கோர முகத்தை பாருங்கள், எப்படி பார்க்கிறான் என்று பாருங்கள். முருகப்பெருமான் ஒரு சிறிய பையன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறார். வெற்றிவேல் முருகனுக்கு அந்த ஆணவத்தை ஒழிப்பதற்காக இதோ முருகப்பெருமான் தன்னுடைய சக்தி வேலுடன் கிளம்பி விட்டார். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு. நான் போதும், என்னுடைய தமையனான மூத்த தமையனான என் அண்ணன் எனக்கு வேண்டாம், நானே உன்னை ஒழித்து கட்டி விடுவேன் என்ற அகங்காரத்துடன் கஜமுகாசுரன் வந்தான். வந்து முருகப்பெருமானை ஒரு முறை சுற்றி, ஏ பொடியா, உன்னை நான் அழித்து விடுகிறேன் என்று சுற்றி வந்தவுடன் முருகப்பெருமான் தன்னுடைய அந்த சக்தி வேலை எடுத்துக்கொண்டு முருகப்பெருமான் அந்த கஜமுகாசுரனை சம்ஹாரம் செய்தார். இரண்டாவதாக வீர மகேந்திரபுரத்திலே இன்னும் காத்துக் கொண்டிருக்கிறான், தன்னுடைய தம்பி வெற்றியுடன் வருவான் என்று சூரபத்மன். ஐயோ பாவம், அவனுக்கு தெரியவில்லை வந்திருப்பது கடவுள், தான் சாட்சாத் சிவபெருமானுடைய நெற்றுக்கண்ணிலிருந்து தோன்றியவன். தன்னுடைய திமிரினாலே இப்படி தலையை ஆட்டிக் கொண்டிருக்கிறான். அவன் இன்னும் சற்று நேரத்திலே முருகப்பெருமானுடைய அந்த சக்தி வேலுக்கு இரையாக போகிறான் என்பது தெரியவில்லை. பாவம். இப்பொழுதும் பாருங்கள், இவ்வளவு பேசியும் பக்தர்கள் அனைத்து அனைவரும் பார்த்தும் இன்னும் தலையை நிப்பாட்டவில்லை, இன்னும் மமகாரத்துடன் ஆட்டிக்கொண்டே இருக்கிறான். என்னை என்ன செய்துவிட முடியும், என்னுடைய கஜமுகாசுரன் என்னுடைய தமையனை வென்ற மாதிரி என்னை வென்றுவிட முடியாது என்ற ஒரு அகங்கார மமகாரத்திலே அந்த சிங்கமுகாசுரன் இப்பொழுது தலையை ஆட்டிக் கொண்டிருக்கிறார். இப்பொழுது ஏ பொடியா, ஏ சிறுவனே என்று நினைத்துக் கொண்டு இப்பொழுது முருகப்பெருமானை பார்க்க வரப்போகிறான். அனைவரும் வெற்றி நமதே, வெற்றி நமதே என்று சொல்லுக்கிணங்க வெற்றிவேல் முருகனுக்கு என்று.
முதலாவதாக சூரபத்மனுடைய கடைசி தமையனான கஜமுகாசுரனை கொன்றும் அறிவு வரவில்லை சூரபத்மனுக்கும் அந்த சிங்கமுகாசுரனுக்கும். இந்த பொடியன் என்னை என்ன செய்து விடுவான் என்று என்னுடைய தமையனை கஜமுகாசுரனை நீ வதம் செய்த போன்று என்னை ஒன்றும் செய்துவிட முடியாது என்ற கோணத்திலே என்ன செய்தான் கஜமுகாசுரன்? ஒரு முறை வலமாக வந்தான் முருகப்பெருமானை.
ஏ பொடியா, ஏ சிறுவனே, என்னை நீ என்ன செய்துவிட முடியும் என்ற கோணத்திலே வலமாக வந்தான். அடுத்ததாக வந்த சிங்கமுகாசுரனை பார்த்தீர்கள், அவன் எப்படி வந்தான்?
அவன் வரும்பொழுது முதலாவதாக நாமே ஒரு யாரையாவது இலக்காரமாக கொஞ்சம் இரக்கமாக பார்க்கும் பொழுது இப்படி கையை இப்படி வச்சுட்டு அப்படி சுத்தி பார்ப்போம். அந்த மாதிரி அவன் முதலாவதாக முருகரை வலமாக சுற்றி வந்தான். வந்தவுடன் உன்னை நான் எதுக்கு சுற்ற வேண்டும், நீ ஒரு சிறு பொடியன், என்னை உன்னை வீழ்த்துவதற்கு என்னுடைய நுனி நகங்கள் போரும் என்று தன்னுடைய அகங்கார மமகாரத்தினாலே அவன் என்ன செய்தான்? இரண்டாவதாக அவரை ஆன்டி கிளாக் வைஸ் என்று சொல்லக்கூடிய இடப்புறமாக சுற்றி வந்து உன்னை நான் தீர்த்து கட்டுகிறேன், இப்பொழுது என்ன செய்கிறேன் பார்
என்று பின்னால் போவதற்குள்ளாக முருகப்பெருமானுடைய அந்த சக்திவேல், முருகப்பெருமானுடைய அந்த கருணை கடலாக இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமான் சிங்கமுகாசுரனை வதம் செய்தார். அடுத்தபடியாக கந்தபுராணத்திலே கச்சிப சிவாச்சாரியார் கூறுவது போல என்ன செய்தார்?
இரண்டு தம்பிகளை பலி கொடுத்தாச்சு. முருகன் சூரபத்மன் இடத்திலே இருக்கக்கூடிய எல்லா விதமான ஆயுதங்களும் போயிற்று, போர் படைகளும் போயிற்று, தன்னுடைய தம்பியும் போய்விட்டான். அவனுடைய சகோதரியான அஜமுகி என்ற தன்னுடைய தமக்கை, அதாவது தங்கை சகோதரி சொல்லுகிறார், வேண்டாம் அண்ணா, சூரபத்மாசுரன் இடத்திலே அவனுடைய தங்கை சொல்லுகிறார் அஜமுகி சொல்லும் போது, வேண்டாம் அண்ணா, வேண்டாம் அண்ணா, அவனை நாம் வெல்ல முடியாது, இப்பவே முருகனிடத்திலே சென்று நாம் மன்னிப்பு கேட்டு விடுவோம், உயிராவது பிழைத்துக் கொள்ளலாம் என்று கூறுகிறார். உடனே சூரபத்மாசுரன், அதெல்லாம் கிடையாது, என்னுடைய தம்பியினுடைய வலிமையை விட என்னுடைய வலிமை மிகவும் பெரியது, இப்பொழுது என்ன செய்கிறேன் பார் என்று தன்னுடைய தாயை, அதாவது மாயை என்று பெயர், அந்த மாயையை கூப்பிடுகிறார். யாரு? சூரபத்மன் தன்னுடைய தாயை, அம்மாவை கூப்பிடுகிறார். எப்படி கூப்பிடுகிறான்? அம்மா, அம்மா, வந்து என்னை காப்பாத்து, என்னை எப்படியாவது காப்பாத்து என்று கூப்பிட்டவுடன் சின்ன வயசுல தன்னுடைய தாய் சொன்ன ஒரு நினைவுக்கு வருகிறது ஒரு விஷயங்கள் என்னவென்றால், மகனே, உனக்கு என்றாவது ஏதாவது கஷ்டத்தில் நீ இருந்தால் உன்னை காப்பதற்கு என்னை கூப்பிடு, நான் உதவி செய்கிறேன் என்று சிறு வயதிலே அந்த மாயை, சூரபத்மனுடைய தாயான மாயை கூறுகிறார். அது தன்னுடைய நினைவுக்கு வருகிறது. வந்தவுடன் என்ன சொல்கிறான்? மாயை கண் முன்பே தோன்றுகிறார் சூரபத்மனிடம். மகனே, என்னை எதற்காக நீ அழைத்தாய் என்று அந்த மாயை கேட்கிறார். உடனே அவன் சொல்லுகிறான், ஒரு சிறு பொடியன் நம்ம என்னுடைய சகோதரன், அதாவது உங்களுடைய இளைய மகன்களை கொன்று விட்டான். சிறு பொடியன் அவனை என்னை வென்று விட்டான். படைகள் அனைத்தும் போய்விட்டது, ஆயுதங்கள் அனைத்தும் போய்விட்டது, என்னுடைய தமையனும் என்னுடைய தம்பியும் போய்விட்டான். நான் நிராயுத பாணியாக நிற்கிறேன், எனக்கு ஏதாவது உதவி செய் அப்படின்னு அவன் அம்மாட்ட கேட்கிறான். கேட்டோன்னா அவன் அம்மா கேட்கிறான், ஏண்டா நான் சின்ன வயசுல உங்ககிட்ட சொன்ன, என்னைக்காவது கஷ்டம் வரும்போது என்னை கூப்பிடுன்னு சொன்னேன், அதை ஞாபகம் வச்சுட்டு இப்ப கூப்பிடுறியே, அவன் கடவுள், அவனை ஜெயிக்க முடியாதுங்கிறது உனக்கு தெரியலையாதான்னு அவன் அம்மா கேட்டா. யாரு? சூரபத்மனுடைய அம்மாவான மாயை கேட்டா. அவன் கடவுள் சிறு பிள்ளை என்று நீ நினைத்துக் கொண்டிருந்தாய், உன்னுடைய தம்பிய பலி கொடுத்தாச்சு, கஜமுகாசுரனையும் சிங்கமுகாசுரனையும். ஆனாலும் உனக்கு இன்னும் அறிவு வரலையே, அவன் ஒரு சிறு பொடியன் அல்ல, சர்வ வல்லமை படைத்த கடவுள்தான் அவன் என்பது ஏன் உனக்கு தோன்றவில்லை? நான் சிறு வயதிலே உன்னிடத்திலே கூறிய அந்த விஷயங்கள் நினைவுக்கு வருகிறது என்று கூறுகிறாய். சரி, இப்பவும் ஒன்னும் கெட்டுப்பான்மா, அதெல்லாம் இப்ப பேசுறதுக்கு நேரம் இல்லை, எனக்கு ஏதாவது நீ உதவி பண்ணுன்னு அவன் அம்மாட்ட கெஞ்சறான்.
உடனே அவன் அம்மா வான மாயை, தாய் உள்ளம், தாய்க்கு என்றைக்குமே இறக்க சுபாவம். தன்னுடைய மகனோ மகளோ குழந்தைகளோ கஷ்டப்பட்டால் பொறுத்து கொள்ள முடியாது. உடனே மாயை சொல்லுகிறார், ஏழு கடல் தாண்டி அமுத சீத கூட மந்திரம், அதாவது தமிழிலே சொல்லும் போது அமுத சீத கூட மந்திரம் என்று ஒரு மலை இருக்கிறது. மிருத சஞ்சீவினி, ராமபிரான் லட்சுமணனை இறக்கும் பொழுது ஆஞ்சநேயர் சென்று கொண்டு வந்த அந்த சஞ்சீவினி மலை, அதற்கு தமிழிலே அமிர்த அமுத சீத கூட மந்திரம் என்று பெயர். அந்த மலை ஏழு கடல் தாண்டி இருக்கு. அந்த மலையை நீ கொண்டு வா, உன்னுடைய போர் படைகள் எல்லாம் மறுபடியும் எழுந்து விடுவார்கள். அப்புறம் ஓம்பாடு அவன் பாடு சொல்லிட்டு மாயி மறைஞ்சிடுறார். உடனே அவனும் தன்னுடைய போர் படைகளை எல்லாம் எழுத்துவதற்காக அந்த ஏழு கடல் தாண்டி அமுத சீத கூட மந்திரத்தை போய் எடுத்து வந்தார். அவனுடைய போர் படைகள் எல்லாம் எழுந்திருந்தது. மறுபடியும் போர் ஆரம்பிக்கிறது. சூரபத்மன் மிக கடுமையாக போர் புரிகிறான் முருகபெருமானிடத்திலே. பாவம் அவனுக்கு தெரியவில்லை. இவ்வளவு பேசும்போது பாருங்கள், தன்னுடைய தம்பியை இழந்தும் தன்னுடைய தாய் அவன் கடவுள், அவனை உன்னால ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் இப்படி தலையாட்டுறான் பாருங்க.
எவ்வளவு அகங்காரம், மமகாரம், நான் என்ற அகம், அந்த அகத்தினால் தான் தன் தங்களுடைய தம்பியை இழந்தான். ஆனாலும் அவனுக்கு அறிவு வரவில்லை. உடனே என்ன செய்தான்? மிருத சஞ்சீவினி என்ற அமுத சீலகூட மந்திரத்தை கொண்டு வந்து உயிர் பழக்க வைத்தான் தன்னுடைய போர் படைகளை எல்லாம். அதை தாண்டி அதன் பிறகு மிக கடுமையான போரை புரிகிறான் முருகபெருமானிடத்திலே. அதன் பின்பு முருகபெருமான் விளையாட்டாக அவனை எதிர்கொள்கிறார். நம்மெல்லாம் எய்தாப்புல நம்மளை யாராவது எதிர்க்க வராங்கன்னா அவன் இப்படி வந்தா நம்ம மூணு போவோம். ஆனா முருகபெருமான் சர்வ சாதாரணமாக விளையாட்டாக சூரபத்மனை எதிர்கொண்டிருக்கிறார். அவன் பறவையாக மாறினா இந்திரனை மயிலாக்கி இந்திரஜால மயிலாக மாறி முருகபெருமான் தாக்குகிறார். கடலாக மாறுறான். இப்படி ஒவ்வொன்றா மாறிட்டு கடைசியில என்ன பண்றான் அப்படின்னா ஒளிஞ்சு இங்க ஒளிஞ்சு கடைசியில கடல்ல போய் அவன் வந்து உட்கார்ந்து எக்கு மரமாக, அதாவது எக்கு மரம் என்றால் எக்கு மரம் என்றால் மாமரம். அந்த மாமரத்திலே தலைகீழாக முருகபெருமான் வேலை தன்னுடைய வேலை போடுவதற்கு சாதாரணமாக சௌகரியமாக அந்த எக்கு மரமாயினான். எக்கு மரமானோட முருகபெருமான் தன்னுடைய வேலை அதை செலுத்தி சூரபத்மாசுரனை இப்பொழுது வதம் செய்ய போகிறார். அடுத்ததை பின்பு காண்போம். முதலாவதாக இப்போது எல்லாரும் போர் முடிஞ்ச உடனே கை தட்டணும். ஏன்னா நமக்கு கிடைத்த வெற்றி, முருகபெருமானுக்கு கிடைத்த வெற்றி. நம்ம கையை தட்டும் போது ஒரு மரத்துக்கு கீழே இருந்து ஒரு கையை தட்டும் போது இப்படி பறவைகள்லாம் பறந்து போகுமோ, அதே போல நம்ம கையை தட்டும் போது அரோகரா அரோகரான்னு சொல்லும் போது நம்ம உடம்புல உள்ள பாவங்கள்லாம் போகும்னு சொல்லிட்டு இப்பொழுது பாருங்கள், சூரபத்மாசுரன் என்ன ஆணவத்துடன் தன்னுடைய தம்பியை இழந்தும் வரவில்லை. இப்பொழுது வருகிறான். இதோ பாருங்கள், இதோ பாருங்கள், வருகிறான்.
பாருங்கள், முருகபெருமானுடைய அந்த மரம் பிளந்து சூரபத்மன் சேவலாக வருகிறார்.
பாடுங்கள், பாடுங்கள்,
சம்ஹாரம் செய்த மகாவேல் வேல் வேல் சக்திவேல் வேல் வேல்.
ஏகதா பிரம்மண உபஹரதி.
குடும்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள், நமக்கு வரக்கூடிய வினைகள் அனைத்தையும் முருகபெருமான் இன்றைக்கு சம்ஹாரம் செய்திருக்கிறார். சூரனை மட்டும் சம்ஹாரம் செய்யவில்லை. இதையெல்லாம் நம்மிடத்திலே இருக்கக்கூடிய கெட்ட எண்ணங்களையும் கோபங்களையும் தாபங்களையும் தோஷங்களையும் விலக்கி நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார் முருகபெருமான். அதுதான் உண்மை. தெய்வ காரியங்களை ஈஸியாக அவ்வளவு சாதாரணமாக செய்துவிட முடியாது. முருகர் அருள் நமக்கெல்லாம் இருப்பதற்கு நாம் இன்றைக்கு அவரது சன்னதியிலே நின்று கொண்டிருப்பதே ஒரு சான்று என்று சொன்னால் அது மிகையாகாது. அடுத்தபடியாக நாளைய தினம் காலையிலே பழனி பஞ்சாமிர்த அபிஷேகம் ஏற்பாடு செய்துள்ளார்கள் ஆலயத்தினுடைய நிர்வாகிகள். கிரியை முருகன் ஞான சக்தியாக இக பர சௌபாக்கியம். கீழே இருக்கக்கூடிய அந்த ஷட்கோணம் என்பது பூலோக சௌக்கியங்களை குறிக்கின்றது. மேலே பார்த்த கோணம் விண்ணுலகத்திலே இருக்கக்கூடிய சௌக்கியங்களை குறிக்கின்றது, சொர்க்கத்தை நிச்சயிக்கப்படுகிறது. அப்படிப்பட்ட உன்னதமான அந்த ஷட்கோண விளக்கு ஆலயத்திலே நாம் அனைவரும் ஏற்றி வழிபட வேண்டும். எப்படி அந்த தீப கதிர்வு அலைகள் ஒளிந்து இந்த அறைகளே பிரகாசமாகின்றதோ நம் வாழ்க்கையும் தீபம் போன்ற என்றென்றைக்கும் ஜொலிக்கும்.